மாபெரும் மரம் நடும் விழாவும் மக்கள் நீதிபதி சுரேஷ்குமாரும். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் பகுதி என்பது மரக்கன்றுகளுக்கான மாபெரும் நாற்றங்காலாய் உள்ளது. வரும் அக்டோபர் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தமிழ்நாடு மாநில சட்ட பணிகள் ஆணையம் மகத்தான சரித்திரம் படைக்க உள்ளது. இந்த ஆணையத்தின் நிர்வாக தலைவராக வீற்றிருக்கும் நீதியரசர் திரு ஆர். சுரேஷ்குமார் அவர்கள் புதுக்கோட்டை மண்ணின் மைந்தர். இயற்கை விதித்ததை எதிர்கொண்டு தன்னை பொன்னி வளம் நாடும் பொறாமை கொள்ளத்தக்க அளவில் இயற்கை எழில் கொஞ்சும் இன்பச் சோலையாக மாற்றிக்கொண்ட மாபெரும் வெற்றிக்கு சொந்தமான மண் புதுக்கோட்டை. அது மட்டும் அல்லாமல் மரம்தான் மரம்தான் என்று மரங்களை மனிதன் என்று மறந்தானோ அன்று பாலைவனமாகும் பாக்கியம் மட்டுமே கிடைக்கக்கூடும் என்பதை வற்றிய கண்மாய்களும் காய்ந்த புல்வெளிகளும் கருகிப்போன தோப்புகளும் இன்று நமக்கு உணர்த்தி வருகின்றன. இந்த அவலத்தை களைவதும் சட்டப்பணிகளின் ஒரு அங்கம்தான் என்பதை உணர்ந்த தீர்க்க தரிசியே நம் நீதியரசர். அதனால்தான் தன் தாய் மண்ணில் இம்மாபெரும் மரம் நடும் விழா நடத்துகிறார். இந்த பசுமை புரட்சிக்கு பங்காளிகளாக கடைமடை பகுதி ஒருங்கிணைந்த உழவர்கள் சங்கமும் SR பொதுநல அறக்கட்டளையும் வல்லநாட்டு கண்மாய் ஆய கட்டுதாரர்களும் இணைந்துள்ளனர். மரம் நட்டால் வரும் மழை கூட மாநிலம் எங்கும் பசுமையாய் மாற உழை என்று உரக்கச் சொல்வதற்குள் ஒட்டுமொத்த தமிழகமும் திரும்பி பார்க்க வைக்கும் இந்நிகழ்வுக்கு முதன்மையாய் மூளையாய் திகழும் நீதி அரசர் சுரேஷ்குமார் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து செயல்படும் நீதி அரசர்கள் ஜெகதீஷ் சந்திரா, தண்டபாணி, இளந்திரையன், செந்தில்குமார் மற்றும் புகழேந்தி ஆகியோரையும் எத்தனை பாராட்டினாலும் தகும்.